இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் இந்த எர்த்து சென்ட்ரிங் மேலே போட்டு அடிச்சுடுவாங்க, எர்த் சென்ட்ரிங். அந்த மாதிரி அடித்ததில் தான் இந்த முட்டை பிரிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சீலிங்கை பூச மாட்டாங்க. மேலே அப்படியே பிரித்து விட்டாங்கன்னா வலுவலுன்னு இருக்கும் மேலே. இந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறது பூரா பார்த்தீங்கன்னா ஜல்லிகை, அடுத்து அந்த உள்ளே இருக்கிற கம்பிகை, இரும்பு கம்பி உள்ளே கொடுத்த சென்ட்ரிங் கட்டுவாங்க. உள்ளே வந்து அப்படியே காங்கிரீட் போடுறது, அப்படியே இறங்கு முட்டை முட்டை இருக்கிறது பூரா இது பூரா பேர்ந்துருக்கு வருறதெல்லாம் அப்படியே அதை தட்டி பேர்த்து எடுத்துட்டு பேர்த்து எடுத்துட்டு பட்டி வைப்போம். பட்டி வச்சு நல்லா நீட்டாக ஃபினிஷிங் பண்ணணும்னு அடிச்சு இது இப்போ இருக்குது பார்த்தீங்களா. அடுத்தது வந்து இந்த வெடிப்புலெல்லாம் பேர்த்து எடுத்துட்டு இதுக்கு வந்து பட்டி வைப்போம். பட்டி வச்சுட்டு சீலிங்கை ஒயிட் அடிக்கிறோம். எப்படி இருக்குன்னு காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள் எப்படி வருதுன்னு. இது வந்து கம்பி துரு பிடிச்சதுனால ஈரம் இறங்கி இறங்கி துரு பிடிச்சதுனால இப்படி பேர்ந்து வருது பாருங்கள். எவ்வளோ வருதுன்னா கம்ப்ளீட்டாக பேர்த்து விட்டு வச்சதெல்லாம் அது வரைக்கும் பாருங்க. இன்னும் அந்த பாருங்க, அப்படியே ஃபுல்லாக பேர்த்து எடுத்துருக்கோம் பாருங்க. எவ்வளோன்னு தட்டி உடச்சிருக்கு பாருங்க. இப்படி பேர்த்து பேர்த்து பேர்ந்து வந்துருக்கு பாருங்களா. அப்படியே பேர்த்து பேர்த்து எடுத்துருக்குது. இனி இதுக்கு வந்து பட்டி வைக்க போகிறப்போ.